இப்போது இந்த சுந்தரவல்லி சரியான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சூர்யா பண்ணியிருக்க வேலை அந்த மாதிரி. அதே மாதிரி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் எதுவுமே கிடையாது. அவங்களோட சம்மதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் தேவை கிடையாது. என்னோட சைனிங் அத்தாரிட்டியை நீங்கள் நந்தினிக்கு மாற்றிருங்க, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் இந்த சுந்தரவல்லிக்கு சரியான கோவம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி சூர்யா ரெண்டு பேரையும் அமைதியாக விட்டுருந்தாலே பிரச்சனை கிடையாது. இப்போ எப்படி சொல்கிறாங்க, அதாவது சைனிங் அத்தாரிட்டிலாம் கொடுக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு எதனா பண்ணணும்னு தோணுச்சுன்னா போய் புடவை வாங்கி கொடுக்க சொல்லு, நகை வாங்கி கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு அதை அமைதியாக முன்னாடியே விட்டுருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி இப்போ சுந்தரவல்லி இருந்துட்டு இந்த இவங்களுக்கு அதாவது அர்ச்சனாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்துட்டு இருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவா. இப்போது இந்த சைனிங் அத்தாரிட்டி வேறு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே அந்த நந்தினி உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு இப்போ சொன்னீங்கல்ல ஆண்டி, இதுக்கு மேலே பாருங்க அவளை என்ன பண்ண போறேன்னு மட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.